கார்த்தி தீபா கதையில் அடுத்து என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம கார்த்தி என்ன பண்ணுறாருன்னா, நேராக நம்ம தீபா கிட்ட சொல்கிறாரு, தீபா உங்கள் அப்பா அம்மா நேற்று சாப்பிட வந்தாங்களாம், அவங்கள வந்துட்டு ஐஸ்வர்யாவும் ராஜேஸ்வரியும் சேர்ந்து அவமானப்படுத்திட்டாங்களாம்ல அப்படின்னு. அதுக்கு தீபா அழுதுகிட்டே சொல்கிறாங்க, ஆமாம் சார், எங்கள் அம்மா வந்து சாப்பிட வந்தாங்க, அவங்கள வந்துட்டு அண்ணி அப்பட்டமாக இப்படி வந்து ரொம்ப மோசமாக திட்டிட்டாங்க, எங்கள் அம்மா வந்து ரொம்ப வருத்தப்பட்டுட்டு போனாங்க அப்படின்னு. இதை கேட்டுட்டு கார்த்தி சொல்கிறாரு, இங்கே பாருங்கள் தீபா, என்ன பிரச்சனை இருந்தாலும் என்கிட்ட சொல்லுங்கன்னு சொல்லிட்டேன், எதுக்காக என்கிட்ட சொல்லாமல் மறைச்சிங்க அப்படின்னு. அதுக்கு தீபா சொல்கிறாங்க, சார் இதனால பெரிய பிரச்சனை வந்தால் என்ன பண்ணுறது, இது மாதிரி நீங்களோ இல்லை அத்தை ஏதாவது சொன்னால் கருதல் பண்ணிக்கலாம், ஆனால் பிரச்சனை பண்ணணும்னே இருக்காங்க ராஜேஸ்வரியும் ஐஸ்வர்யாவும், அவங்க சொல்கிறதே என்னால் எதுவும் கேட்க முடியுமா அப்படின்னு சொல்ல, அப்போ கார்த்தி சொல்கிறாரு, இதே மாதிரி அவங்கள விட்டுக்கிட்டு இருந்தால் அப்புறம் பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க தீபா, அதனால அடுத்தடுத்து என்ன பிரச்சனை வந்தாலும் என்கிட்ட சொல்லிவிடுங்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு. அதுக்கு தீபா சொல்கிறாங்க, ஓகே சார் நான் கண்டிப்பாக சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ கார்த்தி கேட்குறாரு, இங்கே பாரு தர்மலிங்க ஐயா எதுவும் தப்பாக நினைக்கலையே அப்படின்னு. அப்போ தீபா சொல்கிறாங்க, அப்பா தான் ரொம்ப ஃபீல் பண்ணார் அப்படின்னு. ஸோ இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி அப்டேட்ஸ் வேணும்னா தொடர்ந்து இந்த வீடியோவை பாருங்கள். Thanks for வாட்சிங். பாய்.